சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் தேவை. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ பெரிய சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். நம்மை பல பேர் கோபப்படுத்தினாலும் நம்மை வெறுப்பேற்றினாலும் அந்த இடத்தில் பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி கோவப்படுறதுக்கோ கத்துறதுக்கோ அல்லது நம்மளை ஒருத்தர் வெறுப்பேற்றிட்டாங்க நம்ம திருப்பி சண்டை போடுறதுக்கோ பொறுமை தேவையில்லை. ஏன்னா அது ஒரு சின்ன நாயிடம் கூட நம்ம அதை பார்க்க முடியும். ஏன்னா ஒரு குட்டி நாயோ அல்லது ஒரு பெரிய நாய்க்கிட்டேயோ போயிட்டு அது சாப்பிடும்போது இழுத்துனா அது கோவம் வந்து கத்தும். இப்போ பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் தேவை. மற்றபடி கோபப்படுறதுக்கு நாய்க்கிட்ட கூட வரும் அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்குது. ஆக எந்த ஒரு சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலும் பொறுமை மிக மிக அவசியம். வார்த்தைகளை பயன்படுத்தும் போது மிக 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 தெளிவாக பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம கோபத்தில் எடுக்கக்கூடிய ஒரு சிறிய முடிவு அந்த ஒரு செகண்டு தான் நம்மை ஒரு தவறான செயலை செய்ய வைத்துவிடும். நம் உயிருக்கு பாதகமாக அமையும். நம் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வித்தாக அமைந்துவிடும். ஆக எந்த ஒரு செயலை நாம் கோபத்தில் செய்யும் போதோ பொறுமை இழக்கும் போதோ அது நமக்கு பிரச்சனையாக வந்து அமைகிறது. ஏன்னா பொறுமை மிக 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 அவசியம். அதான் சொல்லுவாங்க, பல பெருமான்லாம் சொல்லியிருப்பாங்க, பொறுமை கடலிலும் ஆன பெரிது. கடலை விட பெரியதான் பொறுமை. அது அவ்வளோ எளிதாக ஒரு மனிதனால் கற்றுக்கொள்ள முடியாது. பல விஷயங்கள் அனுபவிக்கும் போது தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும். பல பேர் சண்டைகளை பார்த்தவர்கள், பல பேர் சண்டைகளை தீர்த்து வைத்தவர்களுக்கு கோபம் வருவதில்லை. ஏன்னா அங்கு என்ன சூழ்நிலைகள் நடக்கும் என்பதை புரிந்து கொள்வார்கள். திடீர்னு புதுசாக ஒன்று பண்ணும்போது நம்ம ரியாக்ட் பண்ணிவிடுவோம், கோபப்பட்டுருவோம். இதுதான் விஷயம், நம் மனிதர்களினுடைய இயல்பு. ஆனால் பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியம். நம் பிள்ளைகளுக்கு நாம் அதை கற்றுத்தர வேண்டும். குறிப்பாக அந்த வயது வளரும்போது சில பெரியவர்களே கோபப்படுவார்கள். எதற்காக கோபப்படுகிறோம், யாரிடம் கோபப்படுகின்றோம் என்பது அறியாமல் கோபப்பட்டு கொண்டிருப்பார்கள். அதுவே ஒரு மிகப்பெரிய தவறு. நாம் கோபப்பட்டால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும். அந்த நியாயத்தை கூட சில இடங்களில் தான் நாம் நிரூபிக்க வேண்டும். சில இடங்களில் நாம் நிரூபிக்க தேவையில்லை.
ஏன்னா இங்கு பல பேர் கோபத்தால், பொறுமை இழந்ததால் வாழ்க்கையை இழந்து தவிக்கின்றார்கள், வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கின்றார்கள், சொத்துக்களை இழந்து தவிக்கின்றார்கள். இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஒவ்வொரு சாயன் பிள்ளைகளும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா பொறுமை உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். மற்றபடி கோவப்படுவதற்கு எந்த விதமான செயலும் தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் கோவப்படலாம். வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் நடக்கும். இதை கேட்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, நம் வாழ்க்கை மாறிவிடும் அல்லது பழகிவிடும். இந்த இரண்டை மீறி எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. இதை எழுதி வச்சுக்கோங்க. யார் எதை சொன்னாலும் நம்பாதீங்க. ஒன்று, உங்கள் வாழ்க்கை மாறும், இல்லைன்னா பழகிடும். ஒன்று மாறும், இல்லைன்னா பழகிடும். இது ரெண்டுத்தையும் ஏற்றுக்க முடியாதவன் தான் புலம்பிகிட்ருப்பான், புலம்பி தவிச்சிட்ருப்பான். ஐயோ எனக்கு ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு ஏன் அப்படி ஆச்சுன்னு புலம்பி தவிச்சிட்ருப்பானே தவிர, இந்த இரண்டு விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டவர்கள், புரிந்து கொண்டவர்கள், ஓகே வாழ்க்கை இவ்வளவுதான், இதுதான் உண்மை என்று அறிந்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை பார்ப்பார்கள், அல்லது அடுத்த கட்டம் என்ன செய்வது என்பதை பற்றி ஆராய்வார்கள். இது உங்களுக்கோ எனக்கோ மட்டுமல்ல, உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். அதே போல் நம் வாழ்க்கையில் ஒரு இன்னல்கள் நடக்கிறது, அதை நாம் மற்றவர்களிடம் சொல்லி அழுவதால் ஒன்றும் மாறப்போவதும் இல்லை. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு விஷயம் ஏற்பட்டாலோ அல்லது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தாலோ அல்லது ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டிருந்தாலோ அல்லது ஏதோ ஒரு தன்மை நமக்கோ நம்ம குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கோ அல்லது நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடமோ வரும்போது அதை நினைத்து வருத்தப்பட்டால், அதை நினைத்து அழுவதால், அதை நினைத்து கவலைப்படுவதால் எதுவும் மாறாது. மாறாக விதை விதைத்தவன் வினையறுப்பான் என்பதைப் போல எது வந்ததோ அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். இதை புரிந்து கொண்டவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், புரிந்து கொள்ளாதவர்கள் புலம்பி அழுகின்றார்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு பூ ஒரு மரத்தில் பூக்கின்றது அல்லது ஒரு செடியில் பூக்கின்றது. அந்த பூ காய் விடுகின்றது, அந்த காய் பழமாகிறது, பழத்திற்கு பிறகு கனிந்து போகிறது. இந்த மூன்று தன்மை நடக்கும். அப்போது காயாக இருக்கும்போது சந்தோஷப்படுகின்றோம், பழமாக இருக்கும்போது சந்தோஷப்படுகின்றோம், அது துவண்டு போகும்போது ஐயோ என்று வருத்தப்படுகிறோம். ஏன் அதை நாம் அருந்தவில்லை? அந்த பழம் நல்லா இருக்கும்போதே நம்ம சாப்பிட்ருந்தா அதை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சாப்பிட்லான்னு விட்டது என் தப்பு. அதுதான் நம்முடைய வாழ்க்கை. நம்மிடம் இருக்கும்போது அதை நாம் அனுபவித்து கொள்ள வேண்டும். காலங்கள் கனிந்த பிறகு நாம் வருத்தப்படக்கூடாது. அதே போல தான் நம்ம குடும்பத்திலோ அல்லது நமக்கு சொந்தக்காரிலோ அல்லது நமக்கு தெரிந்தவர்களோ ஒரு நோய்வாய்ப்படும் போது அல்லது அவர்கள் ஏதோ ஒரு மருந்து சாப்பிடும்போது அதனால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் என்றால் இந்த வினைக்கு எதிர்வினை இதெல்லாம் நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நெருப்பில் கை வச்சுட்டான் நமக்கு தெரிஞ்ச பையன் அப்படின்னா அவனுடைய கை நெருப்பில் கை வச்சா சுடும். அந்த சுட்டுருச்சு அப்படின்னு அந்த பையன் அழுந்துட்டுருக்கான். நம்ம அதை பார்த்து வருத்தப்படுறோம். ஐயோ நெருப்பில் கை வச்சு அந்த வலி தாங்காமல் அழுறானே நம்ம கவலைப்படுறோன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. ஏன்னா அவன் நெருப்பில் கை வச்சான், அதனுடைய வலியை அவன் அனுபவிக்கிறான். அடுத்து அது அந்த புண் ஆறுவதற்கு ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் ஒரு வாரங்கள் ஆகும். இதுதான் தன்மை. இதை நாம் புரிந்து கொண்டால் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்து நாம் அடுத்த வேலை பார்க்க சென்று விடுவோம். அந்த உண்மையை, அந்த உண்மை தன்மையை, வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிந்து கொண்டால் மட்டுமே நம்மால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கவலைகள் இல்லாமல் உண்மையை புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை அழகாக நடத்த முடியும். இல்லைன்னா எல்லா விஷயத்துக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு புலம்பிட்டு அழுதுட்டு இப்படியே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஸோ எல்லாம் சில காலம் மாறும். ஓம் சாய்ராம்.